ஏப்ரல் 3, 2025 தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வணிக பதட்டங்களின் போது தங்க விலை சாதனை உயரங்களை நோக்கி ஏறுகிறது. புதன்கிழமை தங்கம் அதன் ஏற்றத்தை தொடர்ந்தது, அனைத்து கால உயரங்களுக்கு அருகில் வர்த்தகம் செய்யப்பட்டது. அதிகரித்து வரும் புவியியல் அரசியல் அபாயம் மற்றும் பாதுகாப்பான துறை தேவையின் புதிய அலை முதலீட்டாளர்களை இந்த விலைமதிப்புள்ள உலோகத்திற்கு தள்ளியது. சமீபத்திய தூண்டுதல், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் எதிரொலி கட்டணங்களை அறிவித்தது, நடந்து கொண்டிருக்கும் வணிகப் போரில் கூர்மையான உயர்வை சமிக்ஞை செய்தது. இந்த கட்டணங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் ஆக்கிரமிப்பு என்று சந்தைகளால் கருதப்பட்டது, பரந்த சொத்து சந்தை ஏற்ற இறக்கங்கள் குறித்த உடனடி கவலைகளை தூண்டியது. உலகளாவிய சந்தைகளில் ஆபத்து எதிர்ப்பு உணர்வு துரிதப்படுத்தப்பட்டது, அமெரிக்க டாலரை கீழே தள்ளியது, தங்க விலைகளுக்கு ஒரு அடிப்படை ஆதரவாகும். இன்றைய திறப்பு விலை OP August 3142 அமைக்கப்பட்டுள்ளது. நடுத்தர நிலை விலை MLP August 3123 உள்ளது. குறிப்பாக MLP இன்று காலையில் தூண்டப்பட்டது, தெளிவான மற்றும் வலுவான ஆதரவு நிலையாக செயல்பட்டது. ஏற்ற வேகம் அப்படியே உள்ளதால் முதல் முக்கியமான ஏற்ற இலக்கு பாய்வோட் 1, 3155 இல் உள்ளது. எவ்வாறாயினும், வர்த்தகர்கள் குறுகிய கால லாபம் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பின்னடைவு ஏற்பட்டால், கண்காணிக்க வேண்டிய அருகிலுள்ள கீழ்நோக்கிய நிலை டவுன்சைட் KCP 3113 ஆகும். பாய்வோட் 2 ஆழமான ஆதரவை 3098 இல் வழங்குகிறது. முக்கியமாக, KSI மற்றும் KCX இரண்டும் ஏற்ற நிலையில் உள்ளன. விலைகள் OPக்கு மேல் இருக்கும் வரை ஏற்ற சாய்வு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.